இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் எனது மகிழ்வான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் பங்கேற்க எனக்கு கிடைத்த வாய்ப்பு ஒரு பேராகவே கருதுகிறேன். பொதுவில் நம்ம மக்களோட பொது புத்தியில் பேசுகிற ஒரு விஷயம், இந்த காலத்தில் இருக்கிற இளைஞர்கள் அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களோட மனநிலை இன்னும் சரியில்லை, அவங்க போக்கு சரியில்லை என்பது போன்ற ஒரு பொது புத்தியில் பேசுகிற ஒரு விஷயத்தை கவனிக்கிறோம்.
Disconnected.
ஆனால் அதே இளைஞர்கள் தான் இங்கே சாதிச்சிருக்காங்க. நம்ம இப்போ தற்கால மொழியில சொல்றதா இருந்ததுன்னா வச்சு செஞ்சிருக்கிறாங்க. அதை நீங்க கவனிக்கும் போது தான் புரியும். அதன் பின்னால் இருக்கக்கூடிய உழைப்பும் அளவு கடந்த ஈடுபாடும் தான் இதை செஞ்சிருக்க முடியும். இது சாதாரண விஷயம் அல்ல. அவ்வளவு முக்கியமான இந்த சமூகத்துல, தமிழ் சமூகத்துல வரலாற்றில் இடம்பெறக்கூடிய ஒரு சம்பவம் அது. பொதுவில் விதைகளை நம்ம சமீப காலமா நம்ம பார்க்கறது ரொம்ப எமோஷனலாக பார்க்குறோம். நான் ஆரம்பத்திலிருந்து அதில் மாறுபடுவேன். நம்ம விதைகளை எமோஷனலாக மட்டும் பார்த்தோம்னா அது நீண்ட நாளைக்கு நகராது. நான் இந்த இளைஞர் குழுக்களோடு அடிக்கடி பேசும்போது அதை கடந்து அறிவுபூர்வமாக, இன்னும் சொல்லப்போனால் ப்ரொஃபஷனலாக இதை செய்யணும், செய்ய பழகணும். இல்லைன்னா நம்ம எடுக்கிற இந்த பெரும் முயற்சி ஒரு கட்டத்துக்கு மேலே நீர்த்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நாம் எதிர்த்து வேலை செய்யக்கூடிய ஆட்கள் சாதாரணர்கள் கிடையாது. இந்த விதை என்ற அந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சுட்டு சில நிறுவனங்கள் அல்லது பெரு நிறுவனங்கள் சில நாடுகளையே முடக்குகிறது, இல்லை மொத்தத்தில் கண்ட்ரோல்ல வச்சுக்குது. ஆப்பிரிக்கால சில நாடுகள் விதைகளுக்காகவே பெரு நிறுவனங்களிடம் அடிமைப்பட்ட வரலாறும் உண்டு. நமக்கெல்லாம் நெல்லை, வீரியமான நெல்லை கொண்டு வந்து கொடுத்த IRRIங்கிற நிறுவனம் இருக்கக்கூடிய பிலிப்பைன்ஸில் ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்னால் நிறுவனங்களோட கையில் அந்த நெல்லு மாட்டினது விளைவாக பிலிப்பைன்ஸில் இருந்த ஆயிரக்கணக்கான மரபு நெல் ரகங்களை இழந்து அந்த நாடும் அந்த விவசாயிகளும் நிறுவனங்களிடம் மண்டியிட்ட கதை ஒன்று உண்டு. அதெல்லாம் நமக்கு வெளிப்படுத்துறது இல்லை யாரும். அப்ப விதை என்பது ஒரு உணவுக்கான பொருளா மட்டும் பார்க்கறது இல்லை. விதை என்பது இந்த சமூகத்தோட சொத்து, தனி மனிதரோட சொத்து இல்லை, தனி நிறுவனங்களோட சொத்து கிடையாது. நம்ம இப்ப நாம கையில வச்சிருக்கிற நம்மளோட சொத்தும் இல்லை. சில ஆயிரம் ஆண்டுகளாக இதை பயன்படுத்தி இதன் மேன்மைகளை உணர்ந்த ஒரு சமூகம் அதை காலங்காலமாக அடுத்தடுத்த அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கைமாற்றியதன் விளைவாகத்தான் நாம் இன்னைக்கு சாப்பிட்றோம், ஆரோக்கியமா வாழ்றோம். இது போன்ற சம்பவங்கள் அந்த விதைக்குள் இருக்கு. மெக்சிகோவை தாயகமாக கொண்ட அல்லது தென்னாப்பிரிக்காவை தாயகமாக கொண்ட மிளகா இங்கே ஏறத்தாழ 400 ரகம் எப்படி இருந்திருக்க முடியும்? இது போன்ற பல்வேறு காய்கறிகளும் மற்ற பழங்களும், கோதுமை கூட நமக்கு ரொம்ப தாமதமா வந்த ஒரு பயிர்னு சொல்லுவாங்க. கோதுமையோட தாயகம் மத்திய தரைக்கடல் பகுதி, குறிப்பா ஈராக். ஈராக் மேல படையெடுத்த அமெரிக்கா முதல்ல செஞ்ச வேலை அங்கிருந்த 7000 வகையான கோதுமைகளை கைப்பற்றியது. அங்க இருக்கக்கூடிய கோதுமை ரகங்களை அங்க வளர விடாமல், பயிர் செய்ய விடாமல் தடுத்தது. இந்த வரலாறு வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா விதைக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த அரசியல் வெளிவரவே வெளிவராது. ஏன்னா அங்க அணு ஆயுதம் இருக்குது, ரசாயன ஆயுதம் இருக்குது, மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாங்க. 7000 வகையான கோதுமை ரகங்களை கைவசம் வச்சிருந்தது ஈராக். யாருக்கா தெரியுமா? ஈராக்கு நம்ம மண்டையில் இருக்கிறத ஒரு பாலைவனம்னு சொல்றோம். ஆனா அங்கதான் ரெண்டு நதி ஓடுது, யூப்ரட்டிஸ் ஒன்று, டைகிரிஸ் ஒன்று. அந்த நதிக்கரையில் வளர்த்தெடுக்கப்பட்ட 7000 ரகம் கோதுமைகள் உண்டு. அவைகளை தன்னோட சொத்தா பாதுகாத்தது அந்த ஈராக். இன்றைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட வீரிய ரகம் என்ற ஒரு சில வெரைட்டிகளை மட்டும், கம்பெனிகள் கையில் இருக்கக்கூடிய விதைகளை மட்டுமே ஈராக்ல பயிரிடுறாங்க என்ற நிலைமைக்கு ஈராக் வந்திருக்குது. அப்ப விதைகள் தான், நம்மாழ்வார் ஏதோ ஒரு கட்டத்துல சொன்னது, இது விதைகள் தான் பேராயுதம்னு. அப்ப பேராயுதத்தை பதுக்கி வச்சிருக்கிறதா சொல்லி ஈராக் மேல படையெடுத்த அமெரிக்கா போன்ற வல்நாடுகள் என்ன செஞ்சாங்கன்னா அங்க இருக்கிற விதைகளை முடுக்கினாங்க. அப்ப அவங்களுக்கு புரிஞ்சிருக்குது விதைதான் பேராயுதம்னு. அங்க இல்லாத ஆயுதத்தை சொல்லி தான் உள்ள போனாங்க. இது போன்ற சம்பவங்கள் இனி தொடரும். ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கிற விதை பன்மயத்தை சீர்குலைக்கிறதுக்கான சிறிய திட்டங்கள் உண்டு. அதுக்கு காலப்போக்கில் நம்மளோட அரசுகளும் அறியாமையோ அறிந்தோ அதுக்கு துணை போவதும் உண்டு. நான் வானகத்துல பயிற்சியில் இருக்கிற காலத்துல பிரான்ஸ்ல இருந்து ஒரு பொண்ணு வந்தா. அந்த பொண்ணு பேரு ஆரின். அவ படிச்சது சட்டம். அவ வேலை செஞ்சது சட்டத்துறையில் இருக்கிற ஒரு கம்பெனியில. ரொம்ப நாள் ஆனப்போ அவளுக்கு ஒரு தோற்றம், ஒரு எண்ணம் வந்தது, விதை பத்தி பேசுறாங்களே, விதை தானே உணவுக்கு ஆதாரமா இருக்குது, அதனால விதை பத்தின ஒரு பயணம் மேற்கொள்ளணுங்கிறதுக்காக அவங்க நிறுவனத்திட்ட பேசும்போது அவங்க நிறுவனம் ஒரு தொகையை கொடுத்து நீ போயிட்டு வாமா, ஒரு வருஷம் நீ பயணம் பண்ணிட்டு வா, அதை பத்தி டாக்குமெண்ட் பண்ணுன்னு சொல்லு. அந்த பயணத்தின் ஒரு தொடர்ச்சியா வாடகை வந்திருந்தா அந்த பொண்ணு எங்க கூட ஒரு வாரம் தங்கியிருந்தா. நான் கேட்டேன் என்ன ஒரு பயணத்தின் நோக்கம்னு. எனக்கு நோக்கம் இல்லாம தான் தொடங்கினேன், ஆனா இப்ப எனக்கு என்ன நோக்கம்னு புரிஞ்சிடுச்சுன்னா 5 நாடுகள்ல ஒரு வருட பயணம், அதுக்கான தொகையை அவங்க நிறுவனமே கொடுக்குது. பாருங்க, இப்படி எல்லாம் கூட நிறுவனம் இருக்குது. அதே பெரிய ஆச்சரியம். வேலை செய்யற நிறுவனம், அது சட்டத்துறை நிறுவனம், தான் துறையில வேலை செய்யற ஒரு பொண்ணுக்கு நீ விதை பத்தி ஆய்வு பண்றதுக்கு போயிட்டு வாமான்னு தொகை கொடுத்து லீவ் கொடுத்து அனுப்புது. அவ பயணம் பண்ண நாடுகளை கேட்டேன், எங்கெங்கப்பா போனேன்னு. மெக்சிகோ போயிருந்தேன், பிரான்ஸுக்குள்ளேயும் சுத்தினேன், டுனிஷியா போயிருந்தேன், கியூபா போயிருந்தேன், இந்தியாவுக்கும் வந்திருக்கிறேன். 5 நாடுகள்ல என்னோட ஒரு வருட பயணம். என்ன அனுபவம் அப்படின்னு கேட்கும்போது, பிரான்ஸ்ல உள்ளூர் விதைகள் கிட்டத்தட்ட இல்லை. அந்த அம்மா சொன்னதாக தான் சொல்லிச்சு. என்னவா சொல்றேன்னா, ஆமா, உள்ளூர் விதைகள் கிட்டத்தட்ட காணாத போயிடுச்சு, பிற விதைகள் தான் இருக்குது. அங்கிருந்து தான் அந்த வேலையை தொடங்கினேன். அந்த பயத்தோட தான் ஒவ்வொரு நாடா போனேன். கியூபால விதையை அரசே பாதுகாக்குது, அங்க அந்த அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. ஆனா என்னை ஆச்சரியப்பட வைத்தது டுனிஷியாவும் மெக்சிகோவும் சொன்னான். ஏமான்னா அங்க வந்து பெருநிறுவனங்களோ அரசாங்கமோ உள்ள நுழைய முடியாத மாதிரி அங்க இருக்கிற கம்யூனிட்டி அதை பாதுகாக்குது. டுனிஷியா நாடு மொத்தம் அப்படி இல்லை. டுனிஷியால இருக்கிற ஒரு முஸ்லீம் கம்யூனிட்டி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வாழ்றாங்க. வெளியாட்களே போக முடியறதில்லை. ஏன்னு கேட்டா வெளியாட்கள் மூலமா எங்க கல்ச்சர் போயிடும், இல்லைன்னா எங்க விதை போயிரும் நம்புறாங்க. அந்த கம்யூனிட்டி பத்தி கேள்விப்பட்டுட்டு போய் ஒரு வாரம் நம்மாவை டெஸ்ட் பண்றதுக்காகவே வச்சுக்கிட்டு அந்த விதைகளை பத்தின விவரத்தை கொடுக்கும் போது சொன்னாங்களா, இங்க விதைகள் ஒன்னொன்னையும் நாங்க கடவுளா பாக்குறோம். அதனால அங்க இருக்கக்கூடிய ஒன்னொன்னோடையும் அந்த விதைகளை இணைச்சு வச்சிருக்காங்க. விதைகளோட பேரைத்தான் கடவுளுக்கே வச்சிருக்காங்களாம். இப்போ நீங்க அந்த விதை மேல கை வைக்கவே முடியாது. அப்போ ஒரு சமூக விதையை காப்பதற்காக என்னவெல்லாம் முயற்சி எடுக்குது பாருங்க. மெக்சிகோல அவங்க சொன்ன விஷயம், மெக்சிகோல தான் ரெண்டாவது பார்த்தேன், பெரிய ஆச்சரியமா இருந்தது. மெக்சிகோல விதைகள் எல்லாம் கலையோடையும் பண்பாட்டோடையும் இணைச்சிடுறாங்க. இது போன்ற விதை திருவிழாக்களை சில நூறு ஆயிரம் வருஷமா அந்த மெக்சிகோல நடத்திட்டு வர்றாங்க. ஒவ்வொரு விதைக்கு பின்னால ஒரு கதை இருக்கும், அந்த கதையோடு சேர்ந்து ஒரு கல்ச்சுரல் இருக்கும், அதோடு சேர்ந்து ஒரு திருவிழா நடத்துவாங்க. நூற்றுக்கணக்கான விதைகளை அவங்க அப்படி அந்த திருவிழாக்களோடு உள்ளூர் கலாச்சாரங்களோடு நிகழ்வுகளோடு சேர்த்து வச்சிருக்கிறதுனால அந்த விதைகளை கை வைக்க முடியல அங்க இருக்கக்கூடிய எந்த நிறுவனம். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்மாழ்வார்க்கு ஏதோ ஒரு நாள்ல இது இப்படி ஒன்று தோணி இருக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் முதல் தடவையா நெல்லை மீட்டெடுத்த அந்த நேரங்கள்ல சுனாமி பாதித்த பகுதிகளில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாம் ஒரு 13 கிராமங்களை எடுத்துட்டு வேலை செஞ்சோம் 2005. சுனாமி பாதித்த நிலங்களை மீட்டெடுப்பதற்கான ஒரு வேலை பெரும்படி. முதல்ல 2 கிராமம் 3 கிராமம் எடுத்து அப்புறம் ஒரு 13 கிராமம் மாறுச்சு. அங்க செஞ்ச முக்கியமான வேலையில் எங்களுக்கு கிடைச்ச என்னன்னா, ஒரு சில கிலோமீட்டர் பரப்பளவில் மட்டுமே 47 வகையான நெல் ரகங்கள் அங்கே கிடைச்சது. அதுல ரொம்ப சுவாரஸ்யமான ஒண்ணு என்னன்னா, இந்த வயல்ல முளைக்கிற நெல் பக்கத்து வயல்ல முளைக்கிறது, விளையிறது இல்லை, முளைக்கிறதே இல்லை. அவ்வளோ ஸ்பெசிபிக் வெரைட்டி இருந்தது. அப்படி ஒரு 47 ரகத்தை கண்டறிஞ்சு அந்த ரகத்தை பாதுகாத்து பரவலாக்கும் வேலையைத்தான் ஐயா அந்த காலத்துல ஒரு 5 பேர் கொண்ட குழுவில் ஒப்படைச்சாங்க. அதில் ஒருத்தர் தான் நெல் ஜெயராமன். அந்த நெல் ஜெயராமன் வந்து அந்த விஷயத்தை கொண்டு வந்ததற்காக விதை திருவிழா, நெல் விதை திருவிழா உருவாக்குனாங்க. அப்ப நம்மாழ்வாருக்கும் அது புரிஞ்சிருக்குது, விதையெல்லாம் திருவிழாக்குள்ள வந்துடுச்சுன்னா அதை கை வைக்க முடியாது, அரசாங்கமோ யாரும் கை வைக்க முடியாதுன்னு என்ற புரிதல் அன்னைக்கு இருந்தது. நம்மோட பண்பும் பண்பாடும் அப்படிதான் இருந்தது. அப்போ எங்க பயிற்சியில ஒரு நண்பர் ஒருத்தர் ஒரு கதை சொல்லுவார், உசேன் சொல்லி. அவர் நம்மோடு இப்ப இல்லை, மறைஞ்சிட்டாங்க. ஒவ்வொரு பயிற்சியும் போதும் அவர் ஒரு கதை, ஒரு சொல் சொல்லுவாங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். உள்ளூர்ல உத வாங்காத, வெளியூர்ல விதை வாங்காத. இது பழமொழி. எவ்வளவு அழகான ஒரு விஷயம், யோசிச்சு பாருங்க. உள்ளூர்ல உத வாங்கினா அவமானம், அதுக்கு இணையான அவமானம் வெளியூர்ல விதை வாங்குறது. அப்ப வெளியூர்ல வாங்குற விதை நமக்கான விதை இல்லை என்ற புரிதல் அன்னைக்கு இருந்ததுனால அது ஒரு பழமொழியா, இந்த வாழ்வியல்ல கிடைச்ச ஜூஸ் தான் பழமொழிகள். உள்ளூர்ல விதை வாங்காத, வெளியூர்ல விதை வாங்காத. நான் கேரளால கொஞ்சம் பயணிக்கிற ஆள்னால அங்க கிடைச்ச ஒரு பழமொழி, வித்து குணம் 10 குணம்னு சொல்லுவாங்க. வித்துனா விதை, குணம்னா அதோட பண்பு. 10 குணம். ஒரு நல்ல விதை கையில் இருந்ததுன்னா அதோட 10 பண்புகள் நமக்கு கிடைக்கும்ன்றாங்க. அப்ப வித்து குணம் 10 குணம், அது பசியை போக்கும், பாரம்பரியத்தை உருவாக்கும், இப்படி நிறைய விஷயத்த சொல்றாங்க. வித்து குணம் 10 குணம். அப்போ இது வாழ்வியலோடு சேர்ந்த, அனுபவத்தோடு சேர்ந்த, பட்டறிவோடு சேர்ந்த விஷயம். அதனாலதான் விதைக்குள்ள ஒரு வரலாறு இருக்குது. நம்ம வரலாறோடு நம்ம விதைகளோட வரலாறும் சேர்த்து தான் எழுதப்படும். அதனால அதுல நம்ம விதையை பார்க்கிற பார்வை, விதையை பார்க்க வேண்டிய பார்வை நம்ம கிட்ட மாறணும். எப்பவும் விதை என்பது வெறும் உணவுக்காக மட்டும் இல்லை, அல்லது விதை என்பது விற்பனைக்காக மட்டும் இல்லை. விதை என்பது நாம கொண்டு சேர்த்த வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது அடுத்த தலைமுறைக்கு. அப்படிதான் நமக்கு விதையை பல்வேறு தலைமுறைகள் கடந்து கடத்தினாங்க நமக்கு. நம்ம சில ஆண்டுகளாக விதை என்பதை வெறும் பொருளா, உற்பத்தி பொருளா அப்படி பார்த்தன் விளைவா, சந்தையை பார்த்தன் விளைவா தான் இந்த நெருக்கடிக்குள்ள வந்திருக்கோம். இப்ப அந்த நிலைமை மாறி இருக்குதுன்னு நீங்க கூடியிருக்கிறவங்க எல்லாம் சாட்சியா இருக்கிறீங்க. அந்த நிலைமையை இந்த இளைஞர்கள் மாற்றி எடுத்திருக்கிறாங்க. இந்த சமூகம் தனக்கு எது வேணும் என்று தேடி எடுக்கக்கூடிய அந்த நிலைமைக்கு இந்த சமூகம் வந்திருக்குது. அப்ப விதைகள், நம்மாழ்வார் சொன்ன மாதிரி இனிமேல் விதைகள் தான் ஆயுதமா இருக்கும். அதை பெரு நிறுவனங்கள் முடிவு பண்ணியிருக்கு. இந்தியாவில் பருத்தியில மட்டுமே சில ஆயிரக்கணக்கான ரகங்கள் இருந்தது. பருத்தியில அவ்வளவு பெரிய விதைப்பன்மை இருந்தது. 2000க்கு அப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பருத்தி பன்மையம் என்பது குறைஞ்சு சில நூறு ரகங்களா குறைஞ்சு அது பயிரிடும் பரப்பு மொத்தத்தில் 5% போச்சு. 95% பயிரிடும் பரப்பும் விதையும் ஒரே ஒரு கம்பெனிகிட்ட இருந்து வரக்கூடிய விதையா இருக்கிற ஒரு அவலத்தில் நாம் இன்னைக்கு இருக்கிறோம். அந்த பிடி காட்டன் சொல்லி மரபணு மாற்றப்பட்ட மரபணு தொழில்நுட்பத்தின் மூலமா உருவாக்கப்பட்ட ஒரே ஒரு விதை தான் இன்னைக்கு இந்தியாவில் 95% நிலப்பரப்பில் பயிரிடப்படுகிறது. அதனால வரக்கூடிய வருமானம் மட்டும் அந்த ஒரு கம்பெனிக்கு ஏறத்தாழ ஒரு ஆண்டுக்கு 16,000 கோடி. கற்பனை பண்ணி பாருங்க அந்த தொகையை. ஒரே ஒரு கம்பெனி இந்தியாவோட விதை பண்பயத்தை காலி பண்ணி அத்தனை பேரோட விதை பண்பத்தையும் காலி பண்ணி அதன் மூலமா அவங்க அடையிற தொகை ஏறத்தாழ 16,000 கோடி. இதை ஒட்டி ஒரு வழக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னால வந்தது. என்னன்னா, அவங்க விதைக்கான தொழில்நுட்பத்தை மட்டும் தான் கொடுப்பாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பருத்தி விதையை உற்பத்தி செய்யறது நிறைய கம்பெனிகள் இருக்கு. மஹிகோ, ராசி சீட்ஸ், இந்த மாதிரி நிறைய கம்பெனிகள் இருக்கு. நாம்தாரி, இந்த மாதிரி உள்ளூரில் இருக்கக்கூடிய நிறைய நிறுவனங்களை அவங்க கைப்பற்றுறாங்க. அவங்களுக்கான தொழில்நுட்பத்தை கொடுத்துட்டு அதன் மூலமா அந்த பயிரை பயிர் பண்ணி வைக்கிறது, அவங்க தான் விநியோகிக்கிறது. இதுல என்ன பிரச்சனை வந்ததுன்னா, அந்த விதைக்கான காப்புரிமை அந்த நிறுவனத்துக்கிட்ட இருக்கிறதுனால ஒவ்வொரு வருஷமும் அந்த விதை உற்பத்தி பண்ணும்போது அதுக்கான ராயல்ட்டியை உள்ளூர் நிறுவனங்கள் அங்க கொடுக்கணும். அது 3 வருடம் 5 வருடங்களுக்கு ஒருக்கா அந்த காப்புரிமையோட அந்த ராயல்ட்டியை கூட்டிக்கிட்டே போறாங்க. ஆனா இங்க உள்ளூர் கம்பெனிகள் விவசாயிகள்ட்ட அந்த விலைக்கு விற்க முடியல, விலை கூட்டினாதான் அவங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால இந்த உள்ளூர் நிறுவனங்கள்லாம் சேர்ந்து அரசுகிட்ட முறையிட்டாங்க. அரசு ஒரு கட்டத்துக்கு மேல ஒன்றும் செய்ய முடியல. நிறுவனங்கள், அந்த உள்ளூர் நிறுவனங்கள்லாம் சேர்ந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு போட்டுச்சு. அந்த வழக்கை எதிர்கொண்டுட்டு சுப்ரீம் கோர்ட்டு இந்த நிறுவனங்களுக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆனா அதுக்கு அப்புறம் அந்த நிறுவனத்தோட ஒரு அதிகாரி வெளியில வந்து பேசும்போது, நீங்க இப்படி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறை, அதுல முதல் தலைமுறை விதை தான் இவங்கள்ட்ட கொடுத்துருக்கோம், ரெண்டாம் தலைமுறை விதைகள் எங்கிட்ட இருக்கு, அதை நாங்க இந்த நிறுவனங்களுக்கு கொடுக்க மாட்டோம். அப்படி நீங்க அந்த விதையை வாங்க முடியலன்னா இந்தியர்கள் உடுப்பதற்கு துணி இருக்காதுன்னு சொன்னான்.
இது ஓபன் ஸ்டேட்மெண்ட், 2016 வந்த ஸ்டேட்மெண்ட். நல்லா புரிஞ்சுக்க. ஒரு கம்பெனி நினைச்சா கம்பெனி சவால் விடுது, இனிமேல் நாங்க விதை கொடுக்கலைன்னா இந்தியர்கள் உடுப்பதற்கு துணி இருக்காது. அப்ப விதை எப்படியான ஒரு விஷயம் என்பதை நாம் இதில் புரிந்து கொள்ளணும். அப்போ ஒரு கம்பெனி கையில விதை போயிடுதுன்னா ஒரு நாட்டின் இறையாண்மைக்கு சவால் விடக்கூடிய இடத்துல அந்த கம்பெனி போயிடுவாங்க. ஒட்டுமொத்தமா இந்தியாவில் இன்னைக்கு கம்பெனிகளால் விற்கக்கூடிய விதையினோட விற்பனையான மொத்த அளவு என்பது ஏறத்தாழ மலைச்சு போயிருவீங்க. அந்த நம்பர் 35,000 கோடி. யாரோட பணம்? காலங்காலமா நம்ம கிட்ட இருந்து ஒரு கைப்பிடி விதையை அடுத்தவங்களை கைமாத்தி கைமாத்தி கொடுத்துருந்த சமூகத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்த இந்த விதை கம்பெனி கைக்கு மாறின பின்னால இந்திய பணம் வெளியிலையும் இல்ல பெருநிறுவனங்களுக்கு போறது. மக்களோட உழைப்ப பணமா மாத்தினா இப்படிதான் போகுங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். 35,000 கோடி இந்த உழவர்களின் தொகை கம்பெனிகளுக்கு போகுது. ஏறத்தாழ இந்திய விதை சந்தையில் 40-50% அந்த கம்பெனிகள்கிட்ட எல்லா விதைகளும் இருக்கிறது. இப்போ இங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த சதாசிவம் முதல்ல கதை சொன்னார்ல, உருட்டி உருட்டி விளையாடுற கதை. அந்த உருட்டி உருட்டி விளையாடுற பாப்பாவை நினைக்கும் போது எனக்கு பிரியா ஞாபகம் தான் வந்தது. அந்த கையில ஒரு 20 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்கு முன்னால் அந்த கதையை எடுத்துட்டு உருட்டி விளையாண்டவன் தான் இவ்வளவு பெரிய ஒரு இயக்கத்தை உண்டு பண்ணியிருக்கான். அப்போ நம்மாழ்வார் அடிக்கடி சொல்ற மாதிரி, என்னைக்குனாலும் மாற்றத்துக்குள்ள பெண்கள் வந்துட்டாங்கன்னா அவங்க மாற்றி காட்டுவாங்க, மாற்றிய தீர்வாங்க என்று ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு விஷயம் சொல்வார். இங்க வந்திருக்கிறதுல பெரும்பான்மையானோர் இங்க அறங்கள் இல்லைனாலும் தெரிகிறவங்கள பெரும்பான்மையான பெண்கள். அப்ப பெண்களுக்குள்ள அந்த மாற்றம் வந்துருச்சு. இந்த சமூகத்தை மாத்தி எடுக்கிறதுக்கான வேலைகள் அவங்க எடுத்துட்டாங்க. அப்ப இந்த சமூக மாற்றம் என்பது இனி ஒண்ணு நிக்க போறது இல்லை. அப்ப இவ்வளவு பெரிய விதை பன்மையத்தை அந்த அம்மா சொல்லுது, வெண்டைக்கால இந்த வருஷம் சேர்ந்ததோட எனது 46 ரகம் வெண்டை இருக்குன்றாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே வெண்டை தான், அந்த பச்சை கலர்ல இருக்கிற வெண்டை. ஆனா 46 ரகம். பூசணிக்காயில ஒரு பெரிய பன்மையுமே வச்சிருக்காங்க, ஒரு 60-70 ரகம் பூசணிக்காய். வாத்து மாதிரி இருந்து பெரிய மண்பான சைஸ்ல இருக்கிற பூசணிக்காய் வரைக்கும் நூற்றுக்கணக்கான ரகங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சமூகத்துல ஒரு காலத்துல பஞ்சம் வந்தது. பஞ்சத்துல நிறைய பேரு இறந்து போயிட்டாங்க, மரணப்பட்டுட்டாங்கன்னு சொல்லி நம்ம ஏமாத்துற ஒரு விஷயம் இருக்கும். நம்மாழ்வாரோட சேர்ந்து நாங்க அந்த பவானி நதிநீர் பாதுகாக்கிறதுக்கான ஒரு நடைபயணத்தை தொடங்கினப்போ ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு நாள் தங்குவோம். அப்படி தங்கும்போது ஒரு கிராமத்துல புதன் சந்தைன்னு ஒரு இடம், அந்தியூர் பக்கத்துல, அவங்க வீட்டுல இரவு தங்குறோம். பெரிய கட்டுத்தரை, நிறைய வேப்ப மரம் இருக்கு. அந்த கட்டுத்தரையில அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றோட அப்பா படுத்துக்கிட்டு இருக்காரு. வயசான ஒரு 85 வயசு இருக்கு. அவர்கிட்ட போய் நம்மாழ்வார் கேட்கிறாரு, ஐயா, அந்த காலத்துல உணவு பஞ்சமெல்லாம் வந்துன்னு சொன்னீங்களே, எப்படி சமாளிச்சீங்க அப்படின்னா, அவர் அந்த கொங்கு வட்டாரத்துக்கான ஒரு கொச்ச பாஷையில சொன்னாரு. அது என்ன எங்களை மயரமா பிடிக்கிடுச்சுட்டாரு. எப்படி எதிர்கொண்டீங்கன்னா, ஒண்ணும் இல்லை, நிறைய ஆட்டுப்பட்டி இருந்தது. உள்ளூர்ல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு என்ற ஆட்டுப்பட்டியில் 2 ஆட்டை வெட்டுவோம், எல்லாரும் சாப்பிடுவோம். இப்படியே ஒரு சுத்து வந்தது, நாங்க வென்று எடுத்துட்டோம். இது மட்டும் இல்லாம உணவா கொள்வதற்கு, தானியமா கொள்வதற்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்தை சொன்னாங்க. நம்ம பயிரே பண்ணாத, ஆனா எந்த வறட்சியிலையும் வளரக்கூடிய, எங்க கொங்கு வட்டாரத்துல சொல்றது, இது மற்ற பகுதியில மவுளிக்கீரைம்பாங்க. அது என்ன கீரை? மவுளிக்கீரைன்னு சொல்லுவாங்களே, பண்ணைக்கீரைன்னு ஒரு கீரை இருக்கும். அது எவ்வளவு வறட்சியிலையும் வரும், காடுகளில் தானா வளரக்கூடியது. இளமையதா இருக்கும் போது கிள்ளி கீரையா பயன்படுத்துவோம், அது மட்டும் தான் நமக்கு தெரிஞ்சது. ஆனா அந்த பெரியவர் சொன்னாரு, உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்றேன். அந்த பண்ணைக்கீரை பூத்த பின்னால அந்த பூவை உருவிட்டு வந்து உதுத்தோம்னா அதுல இருந்து விதை வரும். விதையை குத்தி சோறாக்கினோம், அந்த சோறு சாப்பிட்டா 7 நாளைக்கு பசிக்காது. அப்படியெல்லாம் வென்று எடுத்தோம் நாங்க. இப்ப நம்ம கிட்ட இருந்து விதையை மட்டும் பறிக்கல, இப்படியான அறிவையும் சேர்த்து பறிச்சிருக்காங்க. விதை இருந்தா தான் நம்ம கிட்ட அந்த அறிவு இருக்கும். அப்ப நம்ம காலங்காலமா எப்படியெல்லாம் வென்று எடுத்தோம்னு நம்மாழ்வார் சொல்லும் போது நம்ம பஞ்சத்தை வெல்வதற்கான கதை இருக்குது. அது நாம பயிர் பண்ணின உணவு இல்லை, பயிர் பண்ணாத நம்ம வேலிகள்லையும் காடுகள்லையும் இருந்து உணவு வச்சுதான் பஞ்சத்தை வென்றெடுத்தோம்னு. அது வெறும் உணவா மட்டும் இல்ல, ஹைலி நியூட்ரியேட்டிவ்னு சொல்லுவார். அவ்வளவு அழகான பொருள்களை இன்னைக்கு கொண்டு வந்து வச்சிருக்கா, இங்கே காட்சிப்படுத்திருக்கா, கவனிக்கணும். நம்ம பயிர் பண்ணாத எவ்வளவு பஞ்சத்திலையும் திருடிட்டு போக முடியாத உள்ள ஒளிச்சு வைக்கக்கூடிய கிழங்குகள் இருக்கு. ஒன்னொன்னும் ஒரு மனிதனோட எடையளவுல உருவத்தளவில் இருக்கு. 60-70 கிலோ இருக்கக்கூடிய கிழங்குகள் இருக்கு. அப்ப இப்படியான ஒரு ஒரு வரலாறும் வரலாறும் பண்பும் கொண்டது நம்மளோட விதை பன்மையம். இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் இந்த இளைஞர்கள் இதை கையில் எடுத்திருக்காங்க. இது ஒரு பேர் இயக்கமாக வளரணும். விதைகள்ல நமக்கு ஒரு சில குறைபாடுகள் இருக்கு, அந்த குறைபாடுகள் இல்லாமல்ல இல்லை. அதுல விதைய இன்னும் நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் தன்மையோட அதை உருவாக்கணும், ஒரு அறிவியல் பூர்வமான விதையை உருவாக்கணும். ஏன்னா நிறைய பேர் வீட்டு தோட்டத்துக்காக விதை வாங்குறோம், ஒரு 10 விதை வாங்கி போடுறோம், அதுல ஏதோ 1-2 முளைக்கலைன்னா அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு விவசாயி ஒரு பருவத்துல ஒரு குறிப்பிட்ட ரக விதையை வாங்குறாரு, அது முளைக்கல அல்லது சொன்ன மாதிரியான அந்த அந்த ரகமா இல்லைன்னா அவரு இழக்கிறது ஒரு பருவத்தை. ஒரு 4-5 மாதங்கள் அவர் பருவத்தை இழந்தாருன்னா அவரோட உழைப்பு பருவம், அந்த வேலை, பண இழப்பு எல்லாம் போயிடும். நம்ம விதை மேல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடும். அதனால விதை உற்பத்தியாளர்கள், விதை சேகரிப்பாளர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பை நம்ம செம்மைப்படுத்தி அந்த விதையை விவசாயிகள் கொண்டு போய் சேர்த்தணும். ஏன்னா இன்னைக்கு ஒன்னொன்னையும் தீர்மானிக்கிறது சந்தை. சந்தையில மக்கள் எதை விரும்பி வாங்குகிறார்களோ காலங்காலமா அந்த விதைகளை கொண்டு போய் சேர்த்தணும் நம்மாழ்வார் சொல்லுவார். அது ரொம்ப முக்கியம். நீங்க என்ன சும்மா கொடுத்துட்டு ஒரு கிலோ கத்திரிக்காயை கொண்டு வந்து கொடுத்து கூட ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கனாலும் ஈரோடு வட்டாரத்துல பவானி கத்திரி எல்லாரும் எதையும் சாப்பிட மாட்டாங்க. அவ்வளவு உணர்வுபூர்வமானது. வேலூர்ல இளவம்பாடி கத்திரி இருக்கும்போது பவானி கத்திரி கொண்டு வந்து தூக்கி வீசுவாங்களே தவிர அதை பயன்படுத்த மாட்டாங்க. இப்படி அந்த அந்த வட்டாரத்தோடு சேர்ந்தது. ஒவ்வொரு வட்டாரத்திலையும் ஒவ்வொரு விதையும் விதைக்கான காரணமும் அதுக்கான கதைகளும் இருக்குது. ஒரு நண்பர் சொன்னப்போ ஆச்சரியப்பட்ட நானு, நமக்கெல்லாம் தெரியும் தலப்பாக்கட்டி பிரியாணி ரொம்ப பிரபலம்னு. திண்டுக்கல் பிரியாணினாவே ரொம்ப ஃபேமஸ். திண்டுக்கல் பிரியாணிக்கு பின்னால் இருக்கிற ஒரு கதை, திண்டுக்கல்ல ஒட்டி இருக்கிற பேகம்பூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க இஸ்லாமிய சகோதரர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்க தான் அந்த பிரியாணி அங்க அந்த திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி உருவாக்கினவங்க. அதான தோற்றம் அங்க. அந்த பேகம்பூர்ல இருந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு கம்யூனிட்டி கிட்ட மட்டும் இருந்த ஒரு கத்திரி ரகம் தான் கோட்டைப்பட்டி. அது ஒரு கோட்டை இருந்திருக்குது, அதுக்குள்ள இருந்து விளைஞ்ச எடுத்த ரகம் கோட்டைப்பட்டி கத்திரி. அந்த கோட்டைப்பட்டி கத்திரிக்காயில தால்ஜா பண்ணாதான் அந்த பிரியாணி அவ்வளவு ஃபேமஸ். யோசிச்சு பாருங்க, ஒன்னொன்னுக்கு பின்னாலும் ஒரு கதை இருக்கிறது, ஒன்னொன்னுக்கு பின்னாலும் ஒரு சம்பவம் வரலாறு இருக்கிறது. இப்படியான விதைகளோடு நமக்கு தொடர்பு இருக்கிறது. அப்போ நான் சுந்தர்கிட்ட சொல்லும் போது சுந்தருக்கு ஒரு பயிற்சி கொடுத்தோம். சுந்தர் அண்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விதை சேகரிக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்கும் அதை அப்படியே அழகா ஃபாலோ பண்றது சுந்தர் குழு. என்னன்னா, ஒவ்வொரு விதைக்கு பின்னாலே ஒரு கதை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். நீங்க தேடி எடுக்கிறது விதையை மட்டும் இல்லை, அந்த விதைக்கு பின்னால் இருக்கிற கதையும் தேர்ந்தெடுக்க. இப்ப கிட்டத்தட்ட சுந்தர்கிட்ட ஒரு நூற்றுக்கணக்கான விதை இருக்கும், நூற்றுக்கணக்கான கதை இருக்கும். அதான் அந்த வட்டாரத்துக்கானது. அப்போ அந்த வாழ்வியலோடு சேர்ந்ததான் விதை, வாழ்வியலோடு சேர்ந்ததான் கதை. அப்படி இந்த இளைஞர்கள் சேர்ந்து செஞ்சிருக்கிற இந்த செயல் பெரும் செயல், வரலாற்றுல இடம்பெறக்கூடிய செயல். அவங்களுக்கு என்னோட மனதார்ந்த பாராட்டுக்கள். அடுத்தடுத்த கட்டத்துல எங்களுக்கான பொறுப்பு, அதாவது அவங்களுக்கு மூத்தவங்களா இருக்கிற முன்னோடிகளா இருக்கிற எங்களுக்கான ஒரு பொறுப்பு இருக்குதுக்கு நான் உணர்றேன். என்னன்னா, அவங்களை இன்னும் செழுமைப்படுத்தணும், செம்மைப்படுத்தணும். இதை முழுமையான ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு நல் விதையை உருவாக்கக்கூடிய ஒரு பயிற்சிக்கு நாங்கள் திட்டமிடுறோம். அது தமிழ்நாட்டுக்கு வெளியில இருக்கும், வேற ஒரு பெரும் ஒரு அமைப்புகளோட பேசியிருக்கோம். இந்த நிகழ்வுகள்லாம் முடிஞ்சு, இந்த திருவிழாக்கள்லாம் முடிஞ்சு ஓயும் போது தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு 30-40 விதையில ஆர்வம் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு குறைஞ்சது தொடர் பயிற்சியா ஒரு 3-4 பயிற்சிகள் 4 நாள் 5 நாள் தங்கி இருக்கிற பயிற்சியை அந்த நிறுவனம் நமக்காக இலவசமா ஏற்பாடு செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆர்வம் இருக்கிற அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய இளைஞர்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. நம்மோடு சேர்ந்து இந்த விதைகளும் இந்த சமூகமும் வளரணும், வாழணும்னு சொல்லி உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.